வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்கார வழக்கினை மறு விசாரணை செய்ய வேண்டும், இல்லையென்றால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தமன் தெரிவித்துள்ளார். வழக்கில் அமைச்சர் சுப்பிரமணியனுக்கு தொடர்பு இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அருகே விளாங்குடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாஜக ஆலோசனை கூட்டம் பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தமன் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அஸ்வத்தமன், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்கார வழக்கில் யார் அந்த சார் என்பதற்கு இன்னும் விடை தெரியவில்லை. இவ்வழக்கில் குற்றவாளி ஞானசேகரன் தொடர்ந்து காவல் அதிகாரியிடமும் காவல் அதிகாரி வட்ட செயலாளர் கோட்டு சண்முகத்திடமும் கோட்டு சண்முகம் அமைச்சர் சுப்பிரமணியிடமும் தொடர்ந்து பேசியுள்ளனர். எனவே அமைச்சர் சுப்பிரமணியன், திமுக வட்ட செயலாளர் கோட்டு சண்முகம் மற்றும் காவல் அதிகாரி ஆகியோர் ஏதோ ஒரு விதத்தில் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டுள்ளார்கள். எனவே இந்த வழக்கை மறு விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு உத்தரவிட வேண்டும். இல்லை என்றால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டால் தான் யார் அந்த சார் என்பது தெரிய வரும் என கூறினார். தமிழுக்காக இயற்கை நுண்ணறிவு உருவாக்கப்பட்டுள்ளது. உலகத்திலே ஒரு மொழிக்காக நுண்ணு செயற்கை நுண்ணறிவு உருவாக்கப்பட்டுள்ளது தமிழுக்காகத்தான். மத்திய அமைச்சர் அஸ்வினி வை வைஷ்ணவ் தலைமை தாங்கி இத்திட்டத்தை தொடங்கி வைக்கிறார். இந்தியாவில் செயற்கை நுண்ணறிவை முன்னெடுப்பதில் மத்திய அரசு தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. தனியார் மற்றும் அரசு நிறுவனங்களில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை புகுத்தி அதில் ஈடுபடும் இளைஞர்களை ஊக்குவிப்பதில் பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு எடுத்து வருகிறது. உலகத்தை செயற்கை நுண்ணறிவு ஆளப்போகிறது என்றால் சொன்னால் இயற்கை நுண்ணறிவை இந்தியா தேசமும் ஆளும் என்ற நிலையை பிரதமர் நரேந்திர மோடி உருவாக்கி வருகிறார். உலகத்தின் மூத்த மொழி தமிழ் என்பதில் சந்தேகமில்லை. இதனை உலகத்தில் உள்ள பல்வேறு பல்கலைக்கழக மொழி ஆராய்ச்சியாளர்கள் நிரூபித்துள்ளனர். தமிழில் இருந்துதான் இந்தியாவில் உள்ள க கன்னடம் உள்ளிட்ட அனைத்து மொழிகளும் பிறந்தது என்பதை மறுக்க முடியாது என்று கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்ட நம்முடைய சகோதரிக்கு நீதி கேட்டு பாரதிய ஜனதா கட்சி உட்பட அனைத்து எதிர்க்கட்சிகளும் கூட அன்றிலிருந்து வர மிக முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்பினார்கள். யார் அந்த சார் அப்படின்றது தான். இன்றைக்கு அவசர அவசரமாக அந்த வழக்கை முடித்து திமுகவினுடைய தம்பி, அப்பாவு பாஷையில சொல்லணும்னா திமுகவுடைய தம்பி ஞானசேகரனுக்கு நாங்கள் முப்பது வருஷம் ஜெயில் தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம், இது ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு சொல்லி ரொம்ப நாசூக்கா அந்த சாரை தப்ப வைக்கிற முயற்சியில் திமுக மிக மோசமாக, கீழ்த்தரமாக, நயவஞ்சகமாக ஈடுபட்டது. ஒரு அக்யூஸ்டு, ஒரு ரேப் அக்யூஸ்டு ரேப்பை பண்ணிட்டு வெளில வந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்றான், சார் ரேப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டேன் சார். நீ எவ்வளோ கேவலமாக இருக்கு பாருங்க தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு. இந்த போலீஸ் ஆஃபீஸர் தொடர்ச்சியாக வட்டச் செயலாளரிடம், திமுகவினுடைய வட்டச் செயலாளர் கோ வட்டச் செயலாளர் கோட்டூர் சண்முகத்திடம் பேசியிருக்கிறார். தொடர்ச்சியாக அந்த குற்றவாளி ஞானசேகரன் கோட்டூர் சண்முகத்திடம் பேசியிருக்கிறார். கோட்டூர் சண்முகம் தொடர்ச்சியாக மா சுப்பிரமணியம் அவர்களிடம் பேசியிருக்கிறார்.
அப்போ இந்த ரெண்டு பேரையும் ஏன் விசாரிக்கவில்லை? அந்த சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரி ஏன் விசாரிக்கவில்லை? விசாரிச்சாதானே இந்த மூணு பேர்ல யார் சாருன்னு தெரியும். அந்த த அந்த தவறை வேண்டுமென்றே இன்றைக்கு தமிழக காவல்துறை செய்திருக்கிறது. விஷயத்துல திமுக கையும் களவுமாக பிடிபட்டிருக்கிறது. உடனடியாக மறு விசாரணை நடத்தி, இல்லை நியாயமான விசாரணைக்கு சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றி யார் அந்த சார் என்பதை திமுக வெளிப்படுத்தியாக வேண்டும். இப்போ நாம எழுப்பியிருக்கிற மிக முக்கியமான கேள்வி, இதுல இன்னும் சில பல குற்றவாளிகள் இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அவர்களை வேண்டுமென்றே ஏன் தப்ப விட்டீர்கள் என்று என்கிற மிக முக்கியமான கேள்வியை நாங்கள் எழுப்பியிருக்கிறோம். இந்த மூணு பேருமே ஈடுபட்டிருக்கிறதுக்கான ஆதாரம் தானே நம்ம வெளியிட்டிருக்கிறோம். அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் இதுல உள்ள இந்த கிரைம் சீனுக்குள்ள ஏதோ ஒரு விதத்துல சம்மந்தப்படுறாரு. டைரக்டாவே வந்து அந்த வட்டச்செயலாளர், திமுகவுடைய வட்டச்செயலாளர் கோட்டூர் சண்முகம் சம்பந்தப்படுறாரு. அந்த காவல்துறை அதிகாரி சம்பந்தப்பட்டிருக்கிறார். இவர்கள் எல்லாரும் விசாரிக்கும் போது தான், தீர விசாரிக்கும் போது தான் உண்மை தெரியும் யார் அந்த சாரே. ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கிறேன், தமிழ் ஏஐ அப்படின்னு சொல்லி தமிழ் மொழிக்காக பிரத்யேகமாக ஒரு செயற்கை நுண்ணறிவு, உலகத்திலே ஒரு மொழிக்காக பிரத்யேகமாக ஒரு செயற்கை நுண்ணறிவு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இப்போ நம்முடைய தமிழ் ஏஐ உருவாக்கி கொண்டிருக்கிறது. வேற எந்த மொழிக்கும் இப்படி உருவாக்கப்படவில்லை. உலகத்தினுடைய மூத்த மொழி, உலகத்தினுடைய மிக நவீனமான ஒரு செயற்கை நுண்ணறிவு வாயிலாக நம்முடைய தமிழ் சமூகத்திற்கு, உலகத்தில் இருக்கிற அத்தனை தமிழ் சமூகங்களுக்கும் கிடைக்கப் போகிறது என்கிற ஒரு நல்ல செய்திக்கான ஒரு தொடக்கம் தான் இந்த தமிழ் ஏஐ. நம்முடைய மாண்புமிகு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தலைமை தாங்கி இந்த திட்டத்தை துவங்கி வைக்க இருக்கிறார். மலேசியாவிலிருந்து ஒரு அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி அவர்கள் வருகிறார்கள். இப்படி உலகெங்கிலும் இருந்து பல முக்கியமான நபர்கள் வந்து உலக தமிழர்களின் சொத்தாக இருக்கக்கூடிய இந்த தமிழையை தொடங்க வைக்க இருக்கிறார்கள். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல மிக முக்கியமான முன்னெடுப்புகளை நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது. பிரைவேட் கம்பெனிஸையும் சரி, அரசு அதில் எடுக்கிற முன்னெடுப்புகளும் சரி, தனியார் நிறுவனங்கள், தொழில் முனைவோர்கள், இளைஞர்கள் ஏஐல வரும்பொழுது அவர்களை ஊக்குவிப்பதற்கான திட்டங்களும் சரி, உலகத்தை ஏஐ ஆளப்போகிறது என்று சொன்னால் ஏஐ, அதாவது செயற்கை நுண்ணறிவு, அந்த துறையை இந்திய தேசம் ஆளும் என்கிற ஒரு நம்பிக்கையை நரேந்திர மோடி அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார். வந்து இதை விட்டுருங்க, திமுக அழிக்க போறவங்க தான் சொன்னாரு. இப்ப திமுக ராஜ்யசபா எம்பி கொடுக்குதுன்னு சொல்லி போய் நின்றுட்டு இருக்கிறாரு. கமல் பேசுற கருத்துக்களை எல்லாம் நாம வந்து எடுத்துக்கொள்ள முடியாது. தமிழ் உலகத்தினுடைய மூத்த மொழி, அதுல யாருக்கும் எந்த சந்தேகமுமே கிடையாது. உலகத்தினுடைய மிக மூத்த மொழி தமிழ் என்பதை உலகத்தினுடைய பல பல்கலைக்கழகங்கள் அறுதிட்டு சொல்லியிருக்கிறது, பல ஆராய்ச்சி நிறுவனங்கள் அறுதிட்டு சொல்லியிருக்கிறது. உலகத்தினுடைய மிக முன்னேறிய பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் பல்கலைக்கழகங்களிலெல்லாம் தமிழுக்கென்று தனியாக இருக்கை அமைக்கப்பட்டிருக்கிறது. சார், உலகத்திலே மூத்த மொழி தமிழ்.
தமிழிலிருந்து தான் இந்திய மொழிகள் எல்லாமே பிறந்திருக்கு. அதாவது சமஸ்கிருதமும் தமிழும் ஒரே மொழிக்கு ஆண் வடிவம் கொடுத்தா சமஸ்கிருதம், பெண் வடிவம் கொடுத்தா தமிழ். இந்த இரண்டு மொழிகளிலிருந்து இந்திய தேசத்தினுடைய அத்தனை மொழிகளும் பிறந்தது. இதுதான் மொழியியல் ஆய்வு. அதை யாரும் மறுக்க முடியாது. ஆனா எங்க எதை பேசுறோம்னு இருக்குல்ல, அது கமலஹாசனுக்கு தெரியாது.